வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம் ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள் தாங்க. ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள் நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம். ஸோ அவருடைய ஒவ்வொரு சிந்தனைகளுமே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுடைய வாழ்க்கைய பல்வேறு கோணங்கள்ல யோசிக்க வைக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில ஓஷோ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. சிரிப்பு அனைத்து தத்துவங்களையும் விட பெரியது. எப்பொழுது ஒருவன் வாழ்க்கையை பற்றி நினைத்து சிரிக்கிறானோ அப்போது அவன் வாழ்க்கையை பற்றி நன்கு புரிந்து கொண்டிருக்கிறான் என்று பொருள். எவன் வாழ்க்கையை பற்றி உண்மையிலேயே புரிந்து கொள்கிறானோ அவனே சிரிக்கிறான். அவனது சிரிப்பை பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் கேட்க முடியும். அதுவே உண்மையான சிரிப்பு, உயிர் துடிப்புள்ள சிரிப்பு, அழகான சிரிப்பு, அர்த்தமுள்ள சிரிப்பு, ஆரோக்கியமான சிரிப்பு, அழியாத சிரிப்பு. என்ன நடக்கப் போகிறது என்று எந்த கருத்தும் இல்லாமல் இந்த உலகில் வாழுங்கள். அந்த வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியடைய போகிறீர்களா அல்லது தோல்வியடைய போகிறீர்களா என்பது முக்கியமல்ல. இதில் கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம், எப்போதும் நீங்கள் அந்த வாழ்க்கை விளையாட்டை எப்படி விளையாடினீர்கள் என்பதை. வழிபாடு செய்வதன் மூலம் இறைவனை அடையலாம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். வழிபாடு செய்தால் கடவுளை புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது நடக்காத காரியம். மனதில் வழிபாட்டுணர்வு வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் இல்லை என்றால் அந்த உணர்வு உங்களிடம் தோன்றாது. உங்களுடைய ஒவ்வொரு சுவாசத்திலும் நன்றி எறிதல் இல்லை என்றால் உங்கள் மனதில் வழிபாட்டுணர்வு தோன்றாது. வழிபாட்டுணர்வு நீங்கள் செய்யும் வழிபாடு அல்ல, அது ஓர் உணர்வு, ஓர் இருப்பு நிலை. அது வந்தால்தான் உங்களால் முழுமையை உணர முடியும். இந்த உலக வாழ்வு மீது மோகம் கொண்டவனும் தன்னுடைய மன இச்சைப்படியே வாழ்க்கையை மேற்கொண்டவனும் ஒரு நாயை போன்று மிகவும் கேவலமான நிலைக்கு தள்ளப்படுவான். நாயை வளர்த்தாலும் துரத்தினாலும் அது நாக்கை தொங்க போட்டபடி இலக்கே இல்லாமல் அலைந்து கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையானது ஒரு கொண்டாட்டமாக இல்லை என்றால் அதன் பிறகு உங்களிடம்தான் ஏதோ தவறு இருக்கிறது, வாழ்க்கையில் அல்ல. பழைய மதங்கள் வாழ்க்கை என்பது தவறானது என்று கூறிவிட்டன. நான் உங்களை பொறுப்பாளியாக்குகிறேன். வாழ்க்கையை அல்ல, வாழ்க்கைதான் கடவுள். வாழ்க்கை சிரமங்களை ஆக்கி வைப்பதில்லை. உங்களுடைய அனுமானங்களை கலற்றி போட்டுவிட்டு வாழ்வை பாருங்கள். அப்போது அமைதியை கொண்டு வரும் ஒரு புயலை காண்பீர்கள். அந்த புயலுக்கு பின்னே வரும் அமைதியே ஆழ்ந்த அமைதியாக இருக்கிறது. புயல் இல்லை என்றால் அமைதி வலுவிழந்து போய்விடுகிறது. அதில் ஆழமோ சுவாரஸ்யமோ இருப்பதில்லை. புயல் எவ்வளவு வலியதோ அவ்வளவு ஆழ்ந்ததாக அமைதி இருக்கிறது. அமைதிக்காக எவ்வளவு பெரிய புயலையும் சந்திக்க தயங்காதீர்கள்.
நூறு வருடம் வாழ்பவனைப் போல வேலை செய், நாளைக்கு இறந்து விடுபவனைப் போல சிந்தனை செய். நீங்கள் யாரிடம் வேண்டுகோள் வைக்கிறீர்கள் என்பதும் உங்களுக்கு தெரிவதில்லை. உங்கள் எதிர்முனையில் நின்று உங்கள் வேண்டுதலை செவிமடுக்கும் நபர் யார் என்று உங்களின் வேத புத்தகங்களே சொல்ல வேண்டும். செய்த நன்மைகளை பற்றி சிந்திப்பதை விட செய்த பாவங்களை பற்றி சிந்தியுங்கள். வாழ்வு பரிசுத்தமாவதற்கு அது ஒன்றே வழி. மனிதன் கடவுளிடம் அன்பு கொண்டு கடவுளை நோக்கி செல்லும் போது கடவுளும் அந்த அழைப்பை ஏற்று மனிதனை நோக்கி வருகிறார். நடுவழியிலேயே அந்த அற்புத சந்திப்பு நடந்து விடுகிறது. இது வாழ்வின் வெளிச்சத்திற்காக இருளில் நடக்கும் அற்புத சந்திப்பு. உங்கள் சொந்த விருப்பத்தின்படி எப்போதும் வன்முறையில் ஈடுபடாதீர்கள். அதே சமயம் மற்றவர்கள் உங்கள் மீது வன்முறை செலுத்தவும் எப்போதும் அனுமதியாதீர்கள். அப்போதுதான் ஒரு மனிதாபிமான உலகை உருவாக்கும் சாத்தியம் உண்டாகும். வாழ்வின் மர்மத்தை உணர்வதே ஆன்மீகமாகும். சிறிய விவகாரங்களிலேயே தன்னை மூழ்க வைத்துக் கொள்பவன் ஆலயத்திற்கு சென்று வந்தாலும் அவன் ஆன்மீகவாதி அல்ல. உட்கோயிலின் கதவுகள் திறந்தால்தான் அவன் ஆன்மீகவாதி. அப்போது அவன் இருக்கும் இடமே புனிதத்தலம். சும்மா யோசித்து யோசித்து வீணாகாதீர்கள். சிந்தனை உங்களை ஓரிடத்திற்கு இட்டுச் செல்வதாக வாக்களிக்கும். ஆனால் வாக்குறுதி அப்படியேதான் இருக்கும். வாழ்வை பொறுத்தவரையில் சிந்தனை என்பது வெறும் மலடு. உங்கள் கண்கள் மூடியிருக்கும் போது சூரியனே உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்தாலும் நீங்கள் இருளில்தான் இருப்பீர்கள். நிகழ்காலத்தின் ஒவ்வொரு கணத்தையும் இறந்த காலத்திற்கு தள்ளிவிடுங்கள். அதன் பிறகு வரும் ஒவ்வொரு கணமும் தூய்மையானதாய், இளமையானதாய், புதுப்பிறவி எடுத்ததாய், அனுகூலமானதாய் அமைந்திருக்கும். அப்புறம் எப்போதும் அங்கே ஒளி இருக்கும். முன்பிருந்த இருளே ஒளியாய் மாறிவிட்டிருப்பதை காண்பீர்கள். முதலில் நீ உனது சொந்த பிரச்சனைகளை பார். அவற்றை நேருக்கு நேர் எதிர்கொள். முதலில் உனது உயிர் உணர்வை மாற்றுவதற்கு முயற்சி செய். உருமாற்றம் அடைந்த ஒரு மனிதனால் மட்டுமே மற்றவர்களிடமும் மாற்றத்தை தூண்டுபவராக இருக்க முடியும். பொய்யுடன் நட்புறவு வேண்டவே வேண்டாம். பொய்யுடன் சேர்ந்து நீங்களும் நசுக்கப்படுகிறீர்கள். உண்மையிலேயே நீங்கள் பூத்து கொண்டிருக்கும் உயிராக ஆக வேண்டுமானால், உங்கள் உயிருக்கு உண்மையாகவே நீங்கள் சுதந்திரம் அளிக்க விரும்பினால் ஒருபோதும் பொய்யோடு நட்பு கொள்ளாதீர்கள். என்ன விலை கொடுத்தேனும் உண்மையாக இருங்கள்.
மற்றவர்களைப் பற்றி அதிகம் கவலைப்படாதீர்கள், ஏனென்றால் இந்த கவலை உங்கள் சொந்த வளர்ச்சியை தொந்தரவு செய்யும். வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள், அதை வாழுங்கள். அன்பை புரிந்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள், அன்பிற்குள் செல்லுங்கள். பிறகு நீங்கள் அறிவீர்கள் மற்றும் அந்த அறிதல் உங்கள் அனுபவத்திலிருந்து வெளிவரும். அந்த அறிதல் புதிரை அளிக்காது. நீங்கள் எந்த அளவில் அறிந்து கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு அதிகமான விஷயங்கள் அறியப்பட வேண்டியுள்ளன என்பதை நீங்கள் அறிவீர்கள். சிலவற்றை நிரூபிக்க முடியாது, அதற்கு ஆதாரங்கள் கிடைக்காது, அதுவே அதற்கு ஆதாரமாக இருக்கும். அந்த மாதிரியானவற்றை நிரூபிக்க முயல்வது பைத்தியக்காரத்தனமாய் தோன்றும். அந்த முயற்சியில் ஈடுபடுகிறவர் அதை அறியவில்லை என்றாகிவிடும். கடவுள் நிரூபண விவகாரமும் அப்படிப்பட்டதுதான். நகைச்சுவை துணுக்குகள் மற்ற எல்லா புனித நூல்களையும் விட மதிப்பு மிக்கவை. உங்களுக்குள்ளேயே எல்லாமும் இருந்தும் நீங்கள் மற்ற எல்லா இடங்களிலும் தேடிக்கொண்டிருப்பதே ஒரு நகைச்சுவைதான். வேறென்ன நகைச்சுவை வேண்டும்? ஆசை எதிர்காலத்தில் நகர்வது ஆசையின் ஒரு வழி. ஆசை இங்கேயே இப்போது இருந்து நிகழ்காலத்தை ரசிப்பது மற்றொரு வழி. இந்த இரண்டாவது வழிதான் ஆசையின்றி இருப்பது. ஏனெனில் அது எதிர்காலத்தில் நகர்வதில்லை. பிறப்பால் யாரும் ஆன்மீகனாக விட முடியாது. படைப்பாற்றலின் முயற்சியாலேயே ஒருவன் ஆன்மீகனாக முடியும். சிரமங்கள் அனுபவங்கள் மூலமாகத்தான் ஒருவன் ஆன்மீகனாக முடியும். அழைப்புற்று வீடு வந்து சேர்வதுதான் ஆன்மீகம். வழி தவறி போய் மீண்டும் சரியான பாதைக்கு திரும்புவதுதான் ஆன்மீகம். நன்றி. வாழ்க வளமுடன்.